வணக்கங்க. மாட்டுப் பண்ணை ஆரம்பித்து அதில் என்னத்த போய் லாபம் வரப்போகுது, செய்கிற செலவெல்லாம் மாட்டுக்கே சரியாக போயிடுது, நமக்கு என்ன போய் மிச்சமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாட்டுப் பண்ணையிலேருந்து லாபமா நட்டமாங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
மாட்டுப்பண்ணையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு தொழில் எடுத்தோம்னா எல்லா தொழிலுமே, மாட்டு பண்ணைன்ட்டு இல்லை, எல்லா தொழிலுமே வந்து எந்த க கடை ஆரம்பித்தாலும் சரி, இல்லை வேற ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் சரி, எல்லாத்துக்குமே எல்லாமே லாபம் கிடச்சிதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே செய்கிற முறையில் செஞ்சால் தான் நாம் அதில் லாபம் பார்க்க முடியும். நானும் மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பத்து மாடு வாங்கினாலும் நமக்கு லாபம் கிடையாது. ஏன்னா நமக்கு அனுபவம் இல்லாமையும் நாம் வந்து நம்ம டெவலப் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நாம் பழகிருக்கணும். நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வாங்கலாம். தெரியாமல் இருந்தோம்னா ஒரு மாடு வாங்கி பழகிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம மாடு வாங்கலாம். மாட்டுப்பண்ணை வந்து லாபமாக கொண்டு வரக்கு பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாடு தேர்ந்தெடுக்கிற முறை, ரெண்டாவது வந்து மாடு பராமரிப்புங்க, மூணாவது வந்து நமக்கு சொந்த இடம் கண்டிப்பாக இருக்கணுங்க. சொந்த இடம் இல்லாதவங்களும் மாட்டுப்பண்ணை நடத்துகிறாங்க. ஆனால் அது எப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க, நான் அதை பற்றி சொல்லலை. நாங்கள் வந்து எப்படி லாபமாக கொண்டு வரோங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சொன்னது நான் மாடு தேர்ந்தெடுக்கிற முறை சொன்னேங்க. மாடு வந்து மினிமம் ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டரு கறந்தாலே போதும். இருபது லிட்டரு கறக்கிறவனுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பதினஞ்சு லிட்டரு கறந்தாலே போதும். ஆனால் வந்து மாடு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா அதிகமாக கறவை இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டரு பத்து லிட்டருன்னு கொடுத்தாங்கன்னா அது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ரெண்டாவது வந்து மாடு பராமரிக்கிற முறைங்க. மாடு பராமரிக்கிறது வந்து நம்ம மாட்டை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதாவது மாடு தீவனம் சரியாக எடுக்குதா, தண்ணி சரியாக குடிக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஆளுகளே வேலைக்கு இருந்தாலும் நாமளும் அவங்க கூட சேர்ந்து செஞ்சாதான் மாடு எப்படி இருக்கிறங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு மாடும் வந்து நம்ம பால் கறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டோட பாலும் வந்து நம்ம அளவு போட்டுக்கணும். அளவு போட்டு டெய்லி அது ஒரு ரிப்போர்ட்டாக போட்டே வரணும். போட்டு வந்தால் தான் எந்த மாடு வந்து பால் அளவு குறையுதா ஏறுதாங்கிறது நமக்கு தெரியும். சப்போஸ் அது குறைஞ்சதுன்னா வந்து ஏன் குறையுது அப்படிங்கிறத வந்து நம்ம அப்போவே அந்த மாட்டை வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். ஏன்னா அது ஜீரணமாகாமல் கூட இருக்கலாம், வயிறு ஏதாவது கோளாறாக கூட இருக்கலாம். அது அப்போவே பார்த்தீங்கன்னா டாக்டரை பார்த்து நம்ம சொல்லலாம். இல்லை அதை நீங்கள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா அதை ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். அதனால வந்து நீங்கள் ரெகுலராக மாடு வந்து ஒவ்வொரு மாடையும் தனித்தனியாக பால் அளவு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் போட்டே ஆகணும். அப்போ தான் நம்ம வரவு செலவும் வந்து பார்க்குறக்கு ஒவ்வொரு மாட்டுக்கு தனித்தனியாக எவ்வளவு செலவாகுங்கிறத பார்க்கறதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு மாட்டையும் என்ன அளக்கிறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அளந்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம மாட்டு பண்ணையை சரியாக நம்ம லாபத்தில் கொண்டு போக முடியும். மூணாவது பார்த்திங்கன்னா சொந்த இடம் வேணும்னு சொன்னேன். சொந்த இடம் இருந்தால் பரவாயில்ல. சொந்த இடம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் குத்தகைக்குன்னு பணம் கொடுக்கும்போது நீங்கள் அதுக்குன்னு தனியாக நீங்கள் கணக்கு போட்டு பணம் எடுத்து வச்சு தான் ஆகணும். அதனால் வந்து சொந்த இடம் இருந்தால் பரவாயில்ல.
மாட்டுப்பண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து நம்ம எண்பதாயிரம் போட்டு வாங்கிட்டு வரோம். அது வந்து இங்கே நம்ம தோ நம்ம இடத்துல வந்து கன்று போடுற மாதிரி கூட்டிகிட்டு வந்தோம்னா அடுத்த ஈத்துக்கு வந்து நம்ம சினையாக்குவோம். அந்த ஈத்து கன்று போடுறதுக்குள்ளைங்க நாம் வந்து அந்த எண்பதாயிரத்தை வந்து நாம் எடுத்துடணும். அதுதான் வந்து மாட்டுப்பண்ணையோட லாபம். நம்ம இவ்வளோ செலவு போல் மீதி மாட்டுக்கு எண்பதாயிரம் போட்டோம் இல்லைங்களா, அந்த பணத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த மாடு வாங்க முடியும். அது எப்படி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தவிடு குரணை எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு அளவாக தான் போடணும். அதே மாதிரி தீவனம் பச்சை அரைச்சி போடுறோம்னா அதையும் வெயிட் மிஷினில் அளந்து தான் போடணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பால் விலை வந்து மினிமம் நாற்பது ரூபா இருக்கணும். இந்த மூணும் வந்து சரியாக இருந்தால் தான் வந்து நம்ம மாடை வந்து போட்ட காசை நம்ம எடுக்க முடியும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் மக்காச்சோளம் வாங்குகிறோம். இதே சொந்தமாக ப பசுந்தீவனம் இருக்கிறவங்களுக்கு வந்து நாற்பது ரூபா அந்த ரேட்டுங்கிறது இல்லை, மினிமம் முப்பத்தி ஏழு ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல. நாங்கள் வந்து வெளியில் தீவனம் வாங்குறதுனால எங்களுக்கு நாற்பது ரூபா இருந்தால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருபது மாடு வச்சுருந்தாலும் சரி, இல்லை பத்து மாடு வச்சுருந்தாலும் சரி, பத்து மாட்டுக்கு ஒரு அஞ்சு மாடு இளங்கறவையாகவும் அஞ்சு மாடு வத்தக்கறவையாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து நாம் சரியாக கொண்டு போக முடியும். எல்லா மாட்டையும் சினையாக்குனீங்கனாலும் எல்லா மாட்டையும் வத்தக்கறவையாக இருந்தாலும் வந்து நாம் வந்து நட்டமாக தான் போகும் கண்டிப்பாக. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இளங்கறவையில் பதினஞ்சு லிட்டரு கறக்கிற மாடும் இருக்குது, பத்து லிட்டரு வத்தக்கறவையில் கறக்கிற மாடும் இருக்குது. இப்போ எங்கள் மாட்டுப்படி நாங்கள் எவ்வளோ தீவனம் போடுறோம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஒரு மாடு பார்த்திங்கன்னா எங்களுது வந்து பதினாலு டு பதினஞ்சு லிட்ரு கறக்குது. விலை பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. ஒரு நாளைக்கு வந்து ஆறுநூறுவா வரவு. இப்போ வந்து செலவு எவ்வளோன்னு பார்க்கலாம். தவிடு வந்து ஒரு நாளைக்கு நாலு கிலோ போடுறோம். கிலோ வந்து இருபது ரூபா. ஒரு நாளைக்கு எண்பது ரூபா செலவாகுது. குரணை வந்து ரெண்டு கிலோ போடுறோம். கிலோ வந்து இருபத்தெட்டு ரூபா. ஒரு நாளைக்கு வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா செலவாகுது. மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு கிலோ போடுறோம் ஒரு நாளைக்கு. அது வந்து கிலோ வந்து நாலாயிரரூபா வருது. நூற்றி பத்து ரூபா ஒரு நாளைக்கு செலவாகுது. ஆள் சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு மொத்தமாக சொல்லிங்க, ஒரு மாட்டுக்கு ஆள் சம்பளம் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா கணக்காகுது. டோட்டலாக செலவு வந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா வருது. முந்நூறுரூவாயினே கணக்கு போட்டுக்கிட்டிங்கனாங்களோ முந்நூறுரூவா நமக்கு லாபம் நிற்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா வத்தக்கறவை எங்களுது வந்து ஒம்பது டு பத்து லிட்டர் பால் கறக்குதுங்க. நாற்பது ரூபாயின்னு போட்டால் ஒரு நாளைக்கு நானூறுரூவா வரவு. செலவு பார்த்திங்கன்னா தவிடு வந்து மூணு கிலோ போடுறோம். இருபது ரூபாயின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு அறுபது ரூபா செலவாகுது. கொரோனா வந்து ஒன்றரை கிலோ போடுறோங்க, இருபத்தெட்டு ரூபா. ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா செலவாகுது. மக்காச்சோளம் வந்து பன்னெண்டு கிலோ போடுறோம். நாலாயிரம் ரூபாயினாலும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க ஒரு நாளைக்கு. ஆள்கூலி வந்து ஒரு மாட்டுக்கு வந்து சம்பளம் நாற்பது ரூபா கணக்குங்க. இது வந்து தொ நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா செலவு வருதுங்க. அதுபோல் நமக்கு இரநூறுவாயினே போட்டாலுமே இரநூறுவா நமக்கு லாபம் நிற்கிதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நம்ம எந்த தீவனமே அள்ளி கொட்டக்கூடாது. எதாக இருந்தாலுமே வெயிட் போட்டுக்கணும். பாலாக இருந்தாலும் சரி, பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை தவிடு எது போட்டாலும் சரி, நீங்கள் வெயிட் போட்டு பார்த்துக்கணும். நாங்கள் வந்து புண்ணாக்கு பருத்தி கொட்டையில் எதுவும் போடுறது இல்லைங்க. நாங்கள் போடுறது பாலத்தவிடுமே குரணை மட்டும்தான். ரெண்டே இதுதான் போடுறோம்.
இது வந்து நாங்கள் மாட்டுப்பண்ணை எப்படி நடத்துகிறோங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறதையும் கேட்காம, இல்லை நீங்களே பேப்பரில் கணக்கு போட்டு மாட்டுப்பண்ணை இவ்வளோ பண்ணால் இவ்வளோ லாபம் வரும்னு கணக்கு போடாமல், ஒரு மாடு வாங்கி அதில் தீவனம் போட்டு என்ன வரவு செலவு வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் மாட்டுப்பண்ணையை லாபமாக கொண்டு போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.